இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவாலையும் அவருடைய மகன் நாமல் ராஜபக்சவாலையும் கொள்வனவு செய்யப்பட இருந்ததுதான் த ஹவ்லாக் ஸ்போர்ட்ஸ் கிளப். இதுல ஒரு முன்னணி விளையாட்டு வீரராக இருந்தவர் தான் படுகொலை செய்யப்பட்ட பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன். இப்படி இந்த இரண்டு தரப்புக்கும் இடையில எங்க இருந்து பிரச்சனைகள் ஆரம்பமானது இன்றைக்கு மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியில வந்திருக்குது. அதே போல முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவால கோட்டாபாய ராஜபக்ச மேலையும் வசந்த கருணாகொட மேலையும் ஒரு மிகப்பெரிய படுகொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்குது. இது சார்ந்து இதுவரைக்கும் வெளிவராத மிகப்பெரிய ஆதாரம் ஒன்றும் சிக்கி இருக்குது. அது மட்டுமல்லாம ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை தொடர்பில் ஒரு புதிய விடயம் வெளியிடப்பட்டிருக்குது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளுக்கு என்று சொல்லி ஒரு அவசர அறிவித்தல் வெளியாக இருக்குது. இலங்கையினுடைய ஒரு முன்னணி பாதாள உலகக்குழு உறுப்பினருக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. ஆக இவையெல்லாம் என்ன என்றப்பட்டு தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இலங்கையில அடுத்து வர்ற ஒரு சில நாட்கள்ல இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் மிக முக்கியமான ஒரு நபர் கைது செய்யப்பட போகிறதாக ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசு தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்குது. அவர் அரசியல்வாதியா இல்ல ராணுவமா இல்ல பொதுமகனான்னு சொல்லி தெரியாது. இருந்தாலும் இந்த கைது இலங்கையில ஒரு மிகப்பெரிய கைதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இந்த நபர் இப்ப கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். அதாவது கிட்டத்தட்ட 6 வருடங்களாக சிறை கைதிகளாக இருக்கக்கூடிய 24 நபர்கள்ட்ட இருந்து கிடைக்கப்பெற்ற தகவல்கள் மூலம் தான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறார். இவர்கள் அனைவர் மேலுமே கிட்டத்தட்ட 13,000 பக்கங்களை கொண்ட ஒரு குற்றப்பத்திரிகை தயார் செய்து அதுல 3000க்கும் அதிகமான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இதுல கோட்டாபாய ராஜபக்சவுடைய அரசாங்கத்தில் பெயர் குறிப்பிடப்பட்ட நௌபர் மௌலவியினுடைய பெயரும் இருக்குது என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னென்று சொன்னா, அண்மையில அமெரிக்காவில் வைத்து இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணை தொடர்பில் கூடிய விரைவில் ஒரு முக்கியமான ராணுவ உயரதிகாரி கைது செய்யப்படுவார், இவர் ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேரடியாக சொல்லியிருந்தவர். இதன் பிரகாரம் இப்ப இருக்கக்கூடிய பல ராணுவ அதிகாரிகள் மேல குற்றம் சாட்டப்பட்டது. யார் அந்த அதிகாரி, இவருக்கும் இந்த குண்டு தாக்குதலுக்கும் இடையில என்ன தொடர்பு, இதற்கு பின்னணியில வேற யாரெல்லாம் சிக்க போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையில அண்மை நாட்கள்ல இந்த முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மாஸ்டர் சரத் பொன்சேகாவால பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வெளியிடப்பட்டு கொண்டிருக்குது. இதுல ஒரு சில கருத்துக்கள் இலங்கையில நடைபெற்ற பல படுகொலைகளுக்கு சாட்சியாக அமைஞ்சிருக்குது. உதாரணமாக அண்மையில 2 நாட்களுக்கு முன்னுக்கு இந்த வெள்ளை கொடியோட சரணடைஞ்சிருக்கக்கூடிய, அதாவது 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்தில் மே மாதம் 17ஆம் தேதி அளவுல இந்த வெள்ளை கொடியோட சரணடைஞ்ச சம்பவங்கள் இடம்பெற்றது. இப்படி அந்த வெள்ளை கொடியோட வருகை தந்த அனைவரையுமே இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபாய ராஜபக்ச சுட்டுக் கொல்ல உத்தரவிட்டதாக இந்த சரத் பொன்சேகா ஒரு வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இந்த உத்தரவுகள் அந்த களத்தில் இருந்திருக்கக்கூடிய பிரிகேடியர் சவேந்திர சில்வாக்கு வழங்கப்பட்டது என்று சொல்லியும், அந்த சவேந்திர சில்வா ஊடகங்கள் அங்க இருக்கிறது அறியாம அந்த விடயத்தை அங்க இருந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலம் பேசிக் கொண்டிருந்ததாகவும், இது எல்லாமே அங்க இருந்த ஒரு ஊடகவியலாளருடைய கேமராவில் பதிவாக இருக்குது. இதற்கு பிறகு அந்த ஊடகவியலாளருக்கும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டு இப்ப அவர் அமெரிக்காவில் தஞ்சம் அடைஞ்சிருக்கிறார். இப்பவும் அவர் உயிரோட தான் இருக்கிறார். இருந்தாலும் அந்த கேமராவில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் இப்ப என்னட்ட ஆதாரமாக இருக்குது. இதுல கோட்டாபாய ராஜபக்ச தான் அந்த வெள்ளை கொடியோட சரணடைஞ்சவர்களை சுட்டுக்கொள்ள உத்தரவிட்டது திட்ட தெளிவாக பதிவாகி இருக்குது என்று சொல்லி இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு இது ஒரு மிகப்பெரிய விடயமாக மாறி ராஜபக்ச தரப்புல இருந்து எதிர்ப்புகள் சொல்லப்பட்டது. இப்படி இருக்க இன்றைக்கு என்ன விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றா, இலங்கையில ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் கையில் எடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான 7 வழக்குகள்ல மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடியது 11 tamil மாணவர்கள் கடத்தல் கொலை விவகாரம். கொழும்புல பல்வேறு பகுதிகளில் இருந்து 11 tamil மாணவர்கள் கடத்தப்பட்டு திருகோணமலை கடற்படை தளத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்க வைத்து இவர்கள் அனைவருமே கொல்லப்பட்டவர்கள். இது சார்ந்து ஒரு மாத காலத்துக்குள்ளேயே பல சாட்சியங்கள் வெளியாக இருந்தது. இந்த மாணவர்களை கடத்தல பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஒரு கடற்படை சிப்பாய் கூட இந்த 11 tamil மாணவர்களையும் கடத்தி அவர்கள் எப்படி திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்டவர்கள், அங்கு அவர்களுக்கு எப்படியான சித்திரவதைகள் எல்லாம் இடம்பெற்றது, அதுல கொண்டு போற வழியிலேயே 3-4 மாணவர்களை கொலை செய்து அவர்கள் களனி கங்கையில வீசி விட்டார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு பகிரங்கமான சாட்சியத்தையும் அளிச்சிருந்தவர். இப்படி இருக்க இதற்கு பின்னணியில யார் இருக்கிறது என்று சொல்லி விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டு வரைய இன்றைக்கு சரத் பொன்சேகா என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இந்த 11 tamil மாணவர்களையும் கடத்தி கொலை செய்தது வேற யாரும் இல்ல, இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கருணாகொட தான் என்று சொல்லி உறுதிப்பட சரத் பொன்சேகா ஒரு பகிரங்கமான வாக்குமூலத்தை அளிச்சிருக்கிறார். இது இன்றைக்கு மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்திருக்குது. என்னன்னு சொன்னா, இந்த 11 tamil மாணவர்கள் கடத்தல் விசாரணை என்றது வெறுமனவே இந்த வசந்த கருணாகொடவோட மாத்திரம் நிக்க போறதில்லை. இவர்களுக்கு மேல அப்ப பாதுகாப்பு செயலாளராக இருந்த இந்த கோட்டாபாய ராஜபக்சவும் இதற்கு பதில் கூறவனும் அவர்கிட்டையும் இது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி இப்ப பல தரப்பால் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கொண்டு இந்த கோட்டாபாய கன்சைட் வதை முகாமில் நடைபெற்ற இந்த படுகொலைகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தரப்பு எப்படியான விசாரணைகளை நடத்தப் போகுது, இதுல எப்படிப்பட்ட புதிய விடயங்கள் எல்லாம் வெளிவரப் போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இப்ப ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய தரப்புக்கும் மஹிந்த ராஜபக்சவுடைய தரப்புக்கும் இடையில பலத்த சிக்கல்களை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு வழக்கு விசாரணை பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம். இது தொடர்பில் இதற்கு பின்னணியில இருக்கிறது மஹிந்த ராஜபக்சவுடைய குடும்பம் தான் என்று சொல்லி இலங்கையிலிருந்து இயங்கக்கூடிய பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்குது, பல ஆதாரங்களையும் அம்பலப்படுத்தி இருக்குது. இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் எல்லாமே எங்க தோற்றுவிக்கப்பட்டிருக்குது, இதனுடைய ஆரம்ப புள்ளி ஏது என்று சொல்லி இன்றைக்கு தென்னிலங்கையிலிருந்து இயங்கக்கூடிய ஒரு பிரபல ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்கின்றா, இந்த ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் உறுப்பினராக இருந்த விளையாட்டுக் கழகம் தான் ஹாவ்லாக் ஸ்போர்ட்ஸ் கிளப். இந்த விளையாட்டுக் கழகத்தை இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி ஷிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்சவும் அவருடைய மகன் நாமல் ராஜபக்சவும் சேர்ந்து இருவருமே கொள்வனவு செய்ய முற்பட்டிருக்கிறார்கள். இதற்கு இந்த ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனோட சேர்த்து அந்த விளையாட்டுக் கழகத்தில் முன்னணி உறுப்பினராக இருந்திருக்கக்கூடிய எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார்கள். இந்த விளையாட்டுக் கழகத்தில் இவர்கள் ஒரு சிறிய பங்கு என்று சொன்னாலும் இவர்களுடைய குரல் அங்கு அதிகமாக ஒலிச்சிருக்குது. என்னென்று சொன்னா மிக திறமையான விளையாட்டு வீரர்கள் என்று சொல்லி அறியப்பட்டதில் இவர்கள் எல்லாருமே ஒருவர்களாம். இதால இந்த வசீம் தாஜுதீனுடைய எதிர்ப்பை மீறி இவர்களால் அந்த விளையாட்டு கழகத்தை வாங்குறதுக்கு மிகப்பெரிய சவால்கள் ஏற்பட்டிருக்குது. இப்படி இருக்க ஒரு விளையாட்டு நிகழ்வுல பிரதம விருந்தினராக கலந்து கொள்றதுக்கு இந்த சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச அழைக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் விளையாட்டு மைதானத்தில் இருந்த வசீம் தாஜுதீனால அந்த ரக்பி போட்டியில வெற்றி பெற்றா பிறகு இந்த சிரந்தி விக்ரமசிங்கவை சகலருக்கு முன்னுக்கும் அவமானப்படுத்தும்படி பல காரியங்கள் செய்யப்பட்டதாகவும் இது சிரந்தி விக்ரமசிங்கவுக்கு மிகப்பெரிய அவமரியாதைகளை ஏற்படுத்தி தந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி இருக்கேதான் இந்த ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொல்லப்பட்ட பிறகு அதற்கு பிறகு நடத்தின விசாரணைகள்ல இருந்து அவர் கொல்லப்பட்ட நேரத்தில் இந்த ஷிரந்தி விக்ரமசிங்கவிட்ட இருந்து கிட்டத்தட்ட 42 தொலைபேசி அழைப்புகள் போனதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது எல்லாமே இன்றைக்கு இந்த தென்னிலங்கை ஊடகத்தில் வெளியிடப்பட்டிருக்குது. இதுதான் இந்த பிரச்சனைகளுடைய ஆரம்ப புள்ளி என்று சொல்லியும் இதற்கு பின்னணியில பல விடயங்கள் நடைபெற்றுத்தான் இந்த வசீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்பட்டவர். இது சார்ந்த சகல விடயங்களுமே கூடிய சீக்கிரம் வெளியாகும் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு இலங்கையினுடைய முன்னணி பாதாள உலகக்குழு உறுப்பினர் என்று சொல்லப்படுகிற தொட்டலங்க கண்ணா என்று சொல்லப்படுகிற நபருக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இவர் 39.8 கிராம் போதைப் பொருள், அதாவது ஹெரோயின் போதைப் பொருளோட கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு பிறகு இவர்கிட்ட நடத்தின விசாரணைகள்ல பல பாதாள உலக குழு நடவடிக்கைகள் இந்த போதைப் பொருள் நடவடிக்கைகள்ல தொடர்பு இருக்கிறதால இது அனைத்துமே சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிக்கப்பட்டதால இன்றைக்கு இவருக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, அண்மையில ஒரு 2 நாட்களுக்கு முன்னுக்கு தான் இன்னும் ஒரு பாதாள உலக குழு உறுப்பினருக்கு மரண தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. உண்மையிலேயே சட்டத்திட்டங்கள் சுயமாக இயங்குது, பல புதிய நடவடிக்கைகள் கொண்டு வரப்படுகிறதுன்றதுக்கு இதுவே மிகச்சிறந்த ஆதாரமாக இருக்குது. அதே போலதான் இப்ப இலங்கையில இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடி அதிகமாக நடக்கிறதால அதற்கும் ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இப்ப சாதாரணமாக இந்த வழக்கு விசாரணைகள் இடம்பெற்றாலோ இல்ல வழமை போல குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டாலோ இந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறதுக்கும் அவர்கள் கண்டுபிடிக்கப்படுறதுக்கும் நேரம், அதாவது காலதாமதம் கூட ஆகும் என்றதால இப்ப இலங்கையினுடைய பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திரவால ஒரு புதிய விடயம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திலேயே இந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிறதுக்கு என்று சொல்லி ஒரு சிறப்பு பணியகம் அமைக்கப்பட்டிருக்குது. இதுல நாங்கள் ஆன்லைன் மூலமாகவே முறைப்பாடுகளை பதிவு செய்யலாம் என்று சொல்லியும் அந்த பணியகம் வெறுமனவே இப்படியான மோசடி நடவடிக்கைகளை மட்டும் விசாரிக்கிறதால மிக கூடிய விரைவில் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதே நேரம் அந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள். ஒருவேளை நீங்கள் அவர்கள்ட்ட பணம் ஏமாந்திருந்தா அந்த பணத்தை மீள வழங்குறதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. இதற்காக ஒரு சிறப்பு தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது 011 288 2228 கீழவார இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை பற்றியோ இந்த மோசடி முகவர்களை பற்றியோ எங்களால் நேரடியாகவே முறைப்பாடுகள் பதிவு செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த. ஆக இந்த செயற்பாடுகள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மோசடிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா ஒவ்வொரு நாளுமே மாணவர்கள் சார்பிலேயோ இல்ல உத்தியோகத்தர்கள் சார்பிலேயோ யாரோ ஒரு நபர் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அநேகமான விழிப்புணர்வு காணொலிகள் வெளியிடப்படுது, பல அறிவுறுத்தல்கள் வழங்கப்படுது. இருந்தாலும் இங்க யாரோ ஒருவர் சில லட்ச ரூபாய்கள்ல இருந்து பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் மட்டும் ஏமாற்றப்படுகிறார்கள். இதை முற்றிலுமாக தடுக்கணும், இதுக்கு ஒரு முடிவுரை எழுதணும் என்று சொன்னா எப்படிப்பட்ட புதிய செயற்றிட்டங்கள் அறிமுகப்படுத்தப்படணும், மக்கள் மத்தியில எப்படிப்பட்ட விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்படணும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.